வச்சிருக்கேன்டா. சீப் அண்ட் பெஸ்டா ஏன்ட்ட கேட்குற? வா மாலதி.
வா, நைஸ்.
ஹேய், நீயும் அழகா தான் இருக்க.
என்ன கிண்டலா?
ம்
ஐயா எப்பவுமே ஸ்மார்ட் தான் தெரியும்ல.
ம் என்ன இனிமே வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். ஐயோ.
ஏய் பின்ன இனிமேல் வாடா போடான்னு கூப்பிட்ட சரக்க போட்டு வந்து பட்டையை உரிச்சிருவேன்.
ஆ. ஓஹோ, ஐயாக்கு அப்படியெல்லாம் ஒரு நினைப்பு இருக்கோ?
ஆ ம்
சரக்கெல்லாம் கூட அடிப்பியா?
ம் ம்
அது சரி, உன்னை நல்லவன்னு நினைச்சேன். எல்லா பயல்களும் ஒரே மாதிரிதான் இருக்கீங்கல்ல?
இது வரைக்கும் சரக்கு அடிக்கல, ஆனா இனிமே சரக்கு அடிக்க நிறைய சந்தர்ப்பம் கிடைக்கும் போல.
சரி, ஏன் அப்படி?
உன்னை கல்யாணம் பண்ண போறேன்ல, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
டேய்
கோயில் போயிட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேயா? நீ தர மாட்டியா? ஏ
சரி வா.
வாங்க.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
வணக்கம்பா. வணக்கம்மா.
நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறோம்.
ம் சரி.
இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்கள் தான் நடத்தி வைக்கணும்.
ஊரை விட்டு ஓடி வந்துட்டீங்களாப்பா? இன்னைக்கு நாள் நல்லா இல்லையே. அப்படியே இருந்தாலும் நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. இந்த ஊரு கோயில் தருமகர்த்தா இருப்பாரு, அவர்கிட்ட சொல்லி நான் ஏற்பாடு பண்றேன். நீங்க நாளைக்கு வாங்க.
ஆ,
சரிங்க சாமி, ரொம்ப
சரிப்பா.
ரொம்ப நன்றி சாமி.
நன்றி.
சரிம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, வாங்க.
நாங்கள் வரோம்.
இன்னைக்கே நடந்துரும்னு நினைச்சேன்.
என்ன பண்ணுறது?
பரவாயில்ல, நாளைக்கு தானே.
Madam photo madam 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 sir photo sir sir photo sir sir சூப்பராக எடுக்கலாம் சார். Madam photo madam. தம்பி ஃபோட்டோப்பா. தம்பி தம்பி ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கப்பா. வணக்கம் சார். வணக்கம் மேடம். இந்த ட்ரெஸ்ஸில் எடுத்தால் சூப்பராக இருக்கும் மேடம். ஜஸ்ட் ஒரே ஸ்டில் எடுத்துக்கலாம் மேடம்.
டேய் அருண், ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ம் ஃபோட்டோவா?
ம் ம்.
முடிவு பண்ணிட்டேன். ஏப்பா ஒரு ஃபோட்டோ எடுப்பா.
சார் Okay sir. Madam ஒரு நிமிஷம் மேடம். ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஆனால் இந்த இடம் சரியில்லை. அந்த பக்கம் போனால் நிறைய பிளேஸ் இருக்குது மேடம்.
ஓ குட், உங்கள் வேலையை கரெக்டாக பண்ணுறீங்க. ம் எங்க?
வாங்க சார், நான் காட்டுறேன். வாங்க சார், இங்கே எடுத்தால் நல்லாயிருக்கும். சார் கூட நில்லுங்க மேடம். சார் ரெண்டு பேரும் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சார் கிட்ட. ஓகே மேடம், அப்படியே இருங்க.
ஆ, தனியாக எடுத்துக்கோ.
ம் சரி,
ஆ
Thanks madam.
மேடம் மேடம் நீங்களும் நீங்களும் அப்படியே வாங்க மேடம். நீங்களும் ஒரே ஒரு ஸ்டில் எடுத்துக்கோங்க.
ஆ ஆ, நேத்திக்கு ஸ்டில்ஸ் எடுக்கலன்னு இன்னைக்கு எல்லாத்தையும் சேர்த்து எடுக்கிறீங்களா? சரி சரி எடுங்க.
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஒரே ஒரு ஸ்டில் தனியாக எடுத்துக்கோங்க. மேடம் ரைட் திரும்புங்க.
இது ஃபோட்டோ எப்போ கிடைக்கும்?
ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் சார். நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்க, ரெடியாக இருக்கும், வாங்கிக்கலாம்.
ஓ ஆ சரி சரி.
கிளைமேட் சூப்பரா இருக்கு, உள்ள போலாம். ம்.
ஆமாம் ஆமாம்.